அது டைம் ஆகுது, நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர போகணும். பாய்.
ம் சரி, எங்க வேணாலும் போ. ஏன் என்கிட்ட கேட்டுட்டு தான் போவியா என்ன?
ம், கையை இறுக்கமாக பிடிச்சு வச்சிருந்தா எப்படி போக முடியும்? கையை விட்டால் போயிடுவேன்.
ஓ சரி சரி சரி. நீங்களும் எனக்கு தர வேண்டியதை தந்தா நானும் விட்டுருவேன்.
ஆமாம் ஆமாம், நைட் டைமில் அதுவும் ரோட்டில் நின்றுக்கிட்டு வீட்டில் எல்லாருமே என்ன நினைப்பாங்க? வெளியவே நின்றுட்டுருக்கீங்க, குழந்தைய கூட்டிகிட்டு போக தானே வந்தீங்க, கூட்டிகிட்டு போகுங்க, பார்த்து போங்க, பாய்.
அப்படியெல்லாம் விட முடியாதுங்க. நான் கொடுத்தது எனக்கு வேணும்பா. மரியாதையா கொடுத்துட்டு போயிருங்க, இல்லைன்னா சண்டையில தான் வந்து முடியும், பாத்துக்கோங்க. நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
விளையாடாதீங்க, ஏற்கனவே டைம் ரொம்ப ஆயிட்டு, குழந்தைய வேற கூட்டிகிட்டு போகணும், சீக்கிரமாக போங்க.
யாரு நான் விளையாடுறேன்னா? நீ தான் என்கிட்ட விளையாடிக்கிட்டு இருக்க. நான் கேக்குறேன் கொடுக்க மாட்டேங்கிறேன். அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கேன், கொடுத்துரு.
ஐயோ விடுங்க, போகணும். நீங்கள் இதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பீங்க. நான் போகிறேன், டைம் ஆச்சு. நீங்கள் போனா போங்க, இல்லை இங்கேயே இருங்க.
ஓய் பொண்டாட்டி.
ஆ
சரி, நீ எதுவும் தர வேண்டாம், நான் தரேன் ஒண்ணு, வாங்கிட்டு போ.
ஐயோ சாமி, ஆளை விடு, எனக்கு எதுவுமே
வேண்டாமா?
இது எப்போ வாங்கிட்டு வந்தீங்க?
அது வாங்கி ஒரு 10 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. வேணுமா வேண்டாமா? ம்
எப்போ வாங்குனீங்க? சொல்லவே இல்லை.
ஹலோ, சொல்லாம செஞ்சாதான் அது பேரு சர்ப்ரைஸ், சொல்லிட்டு செஞ்சா அது பேரு சர்ப்ரைஸ் இல்ல, சரியா? ம்
ஆ, இந்த நக்கல் பேச்சுக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லை, ஒரு வார்த்தை கூட சொல்லல.
ஐயோ அதுதான் சொல்றேனே, சொல்லாம செஞ்சாதான் சர்ப்ரைஸ். என்ன மேடம் சர்ப்ரைஸ் ஆனீங்களா? ம் எதுவும் நீங்க தர வேண்டாம், நானே தரேன். ம் வாங்கிக்கிறீங்களா? என்ன வேணுமா இல்ல வேண்டாமா? என்ன சிரிப்பு? கால் வலிக்குது, சீக்கிரம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அது
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ப்ரொபோசல் சீன்ல கொஞ்சம் நல்லா இருக்க வேண்டாம். ம் நான் ப்ரொபோஸ் பண்ணிடுறேன், கேட்டுட்டு ஓகேவா இல்லையான்னு சொல்லு, சரியா? ஏன் சொல்றேன்னா, ஒரு வாட்டி உள்ள வந்துட்டேன்னா வெளியே போக முடியாது. இது ஒரு ஜெயில் மாதிரி, ஆயுசுக்கும் இங்கேயே தான் இருக்கணும். பார்த்து முடிவெடுத்துக்கோ, உன்னோட பொறுப்பு தான். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுவேன், கொஞ்சம் இல்ல கொஞ்சம் நிறையவே பண்ணுவேன். உனக்கு ஓகேனா ஓகே, அப்புறம் ஓகே சொல்லிட்டு வேண்டாம்னு சொன்னாலும் நான் விட மாட்டேன், பாத்துக்கோ. கஷ்டப்படக்கூடாது.
ஆ அப்புறம்
அப்புறம் அப்புறம் நீ பேசும்போது, சண்டை போடும்போது, அட்வைஸ் பண்ணும்போது, ஒரு சில விஷயத்த ஒரு சிலவங்களுக்கு சொல்லி தரும்போது நீ வேற.
வேற மீன்ஸ் ரொம்ப போல்டா எது வந்தாலும் தைரியமா நிக்கிறவ. ஆனா அதுவே
ஆனா அதுவே
நீ கஷ்டப்படும் போது, நீ சோகமா இருக்கும்போது, நீ அழும்போதெல்லாம் நீ ஒரு சின்ன குழந்தை. அந்த குழந்தைய நான் எப்பவுமே கஷ்டப்படுத்த மாட்டேன். அந்த குழந்தைய நான் எப்பவுமே காயப்படுத்த மாட்டேன். அந்த குழந்தைய எப்பவுமே பயமுறுத்த மாட்டேன். நீ ஓடி வரப்பெல்லாம் நான் இருப்பேன் உன் கூட எப்பவுமே. என்னாலுமே உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன். உனக்குன்னு நான் இருக்கேன் எப்பவும் எப்பவுமே. இங்க பாரு, அழுகணும்னா இப்பயே அழுது தீர்த்துரு மொத்தமா. கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் இந்த மாதிரி உட்காந்து நின்னுலாம் அழுக முடியாது சொல்லிட்டேன். அப்பப்போ ரொம்ப டார்ச்சர் பண்ணுவேன். அப்பப்போ இந்த மெண்டல் மாதிரி பேச்சும் அதிகமா இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன் அப்படின்னா கல்யாணம் பண்ணிக்கோ. யோசிச்சு முடிவெடு. டார்ச்சர் நிறைய இருக்கும், பாத்துக்கோ. இப்ப அழுகிற மாதிரி அப்ப அழுதுலாம் என்ன சமாளிக்க முடியாதுமா, தெரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ, வேணும்னா எடுத்துக்கோ. என்ன ஓகேவா இல்லையா? என்ன கைய நீட்டினா ஓகேவா இல்லையான்னு சொன்னாதானே தெரியும். வேண்டாமா?
போட்டு விடுங்க.
அழுகாம சொல்ல போட்டு விடுறேன். ப்ரொபோஸ் பண்ணிருக்கமா, ஒரு கன்க்ளூஷன் கொடு.
என்னன்னு?
ஓகேவா இல்லையா? என் டார்ச்சர் எல்லாம் பொறுத்துக்கிற மாதிரி இருந்தா ஓகே, இல்லைனாலும் சொல்லிருமா. நான் வருத்தப்பட மாட்டேன். எனக்கு வேற ஒரு பொண்ணு இருக்கா ஹாஸ்பிட்டல்ல, ரேஷ்மான்னு, அவகிட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணிக்கிறேன்.
இந்த அசலா வர இருக்கா? எனக்கு ஓகே தான்.
அப்ப சிரிச்சுட்டே சொல்லுடி, அழுதா எப்படி? அழுதாலாம் நான் போட்டு விட மாட்டேன், பாத்துக்கோ. இப்ப எவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அழு மூஞ்சி எப்போ பாரு அழுதுகிட்டே தாண்டி இருக்கேன் என்கிட்ட. நீ வெளியே கேட்டா தான் தெரியும் ரேஷ்மா அப்படி இப்படி ஒண்ணு. ஆனா எனக்கு தான் தெரியும் சரியான அழுமுஞ்சி. குழந்தையோட அழுகைய கூட சமாதானப்படுத்தி தூங்க வச்சிடலாம். ஆனா உன் அழுகைய இது வரைக்கும் எப்படின்னு தெரியல. ஆனா இனிமே கஷ்டப்படாம பாத்துக்கிறேன். போய் பொண்டாட்டி பொண்டாட்டி என்னடி? இங்க பாரு, இங்க பாரு. இப்போ மட்டும் இல்ல, நான் சாகுற கடைசி நிமிஷத்துலயும் உன் முகத்துல சிரிப்பை மட்டும்தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். எனக்காண்டி இதை மட்டும் செய். என் செல்லமே, அழுகாதடி, தெரியாம பண்ணிட்டேன், எந்த தப்பா இருந்தாலும் மன்னிச்சிரு, இனிமே உன்னை கஷ்டப்படுத்தாம பாத்துக்கிறேன். சரியா? சொல்லுறத கேட்க மாட்டேன் உன்ன.
இல்ல, எனக்கு வேண்டாம். நான் எங்க மாமா வந்தோடனே வீட்டுக்கு போவேன்.
ஆமா ஆமா, உன் மாமா தானே. வெளியே அங்க ப்ரொபோசல் சீன் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அரை மணி நேரம் ஆகும் வர.
டி பைத்தியம், உனக்கு என்னடா வைத்தெரிச்சல்? சும்மா இருக்க மாட்டியாடா? வெங்காயம், என்னடா உன் பிரச்சனை? ஆ பாரு, உன் பொண்டாட்டி கிட்ட இருந்து இன்னைக்கு உனக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருக்கேன். இதை நினைச்சு சந்தோஷப்படுவியா? அதை விட்டுட்டு சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்க. ஜாலியா என்ஜாய் பண்ணு மச்சான். ம்? டேய் நல்லவனே, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். வாய மூடிக்கிட்டு இரு சொல்லிட்டேன். உன்கிட்ட கேட்டனடா? உன்கிட்ட நான் கேட்டனா எனக்கு விடுதலை வாங்கித்தானே? ஆ டேய், நீ அங்கிள் ஆயிட்டடா. உனக்கு ஒரு அக்கா பையன் இருக்கான், குழந்தை பிறக்க போது ஏனாலுமே யோசிப்படுறா. அவ ஏற்கனவே 4 வருஷம் 5 வருஷம் இருக்கா. இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன் மொத்தமா புடுங்கிட்டு போயிரும். கல்யாணம் எதுக்கு பண்ணதான் எனக்கே தெரியல. ஆனா உன் கூட சேர்ந்து சுத்துற பாவத்துக்காண்டி இன்னும் நான் என்னென்னலாம் அனுபவிக்க போறேன்னு எனக்கே தெரியல. மச்சான், உயிர் நண்பன்ல, அப்போ கூடவே இருக்கணும்ல. ஆமா, உயிர் நண்பன் தான். என் உயிர் எடுக்க வந்தவன்டா நீலாம். சரி விட்டு, டென்ஷன் ஆகாத. என்ன டென்ஷன் உனக்கு சொல்லு. டேய் டேய் டேய், டேய், வெளியே ஒண்ணு நடக்குதே, எனக்கு அது கூட சாதாரணமா தான் தெரியுது. இங்க ஒருத்தன் கண் முன்னாடி உட்காந்துக்கிட்டு பெர்ஃபார்மன்ஸ் பண்றான் பாரு, என்னால அதை தான் தாங்கிக்க முடியல. என்னென்ன பண்றான். உனக்கு என்னடா பிரச்சனை? அவன் ஏதோ பண்ணிட்டு வரான். டேய், இன்னும் மண்டையில முடி வளரல, ஆளை பத்தியா காலை கொடுத்து உசார் பண்றாராம்.
நிலா, நீ போகாத.
நடத்து, நீ நடத்து. சும்மா இருடா. இவனுக்கு நான் ஏன்டா காவல் காக்கணும்? இல்ல எனக்கு புரியல. இந்த நைட்ல வீட்டுக்கு போனா அவகிட்ட ஒரு 4 செருப்படி மட்டும் தான் வாங்கியிருப்பேன். நீ வேற போன்ல எல்லாம் என்னென்னமோ சொல்லி வச்சிருக்க. கன்ஃபார்மே பண்ணிருப்பா நான் வேற ஒருத்தி கூட போயிட்டேன்னு சொல்லி. 100% இல்ல, 200% கன்ஃபார்ம் பண்ணிருப்பா. ஆனா உன் கூட சேர்ந்த பாவத்துக்கு தேவைதான் எனக்கு. இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை.
நிலா, நான் வண்டி தாரேன், இங்கேயே இரு.
அட பாவி டேய், நான் கூட அந்த ஆளு கிட்டதான் கிளாஸ் போகணும்னு நினைச்சேன். உன்கிட்டயே நான் கிளாஸ் கத்துக்கணும் போலடா. ஓட்டு ஓட்டு, நல்லா ஓட்டு.
இல்ல, எனக்கு அம்மிட்ட போகணுமே. இங்க பாபிதாலே இல்ல. மாமா.
ஆல்ரெடி மாமா வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன், சொல்லு.
நீங்க இல்ல, அகுமாமா.
அவனும் சேர்ந்துதான் பாத்துக்கிட்டு இருக்கான். சும்மா இருடா, ஏன்டா? என்ன தங்கம், என்ன வேணும்?
காலையில பாபிதா கேட்டனு மாமா.
நடி நடி, நல்ல நடி. ஆஸ்கர் அவார்டே உனக்கு தான் எடுத்துட்டு வந்து தரணும். சும்மா இருடா, ஏன்டா? ரோஷன் மாமா மறந்துட்டேன், நான் நாளைக்கு வாங்கிட்டு வரேன், சரியா?
அச்சச்சோ, சரி. நிலா, மாமா மறந்துட்டாங்களா? நீ கோபப்படாத சரியா?
நான் உனக்கு நாளைக்கு வாங்கி தரேன். ம்? நீ நாளைக்கு வரியா? இப்போ போயிட்டு நாளைக்கு நிறைய பாபி டால் வீட்டுல வச்சிருக்கேன். நாளைக்கும் வரியா?
அட பாவி, ஒரு பொண்ணுகிட்ட பேசுறதுக்கே நாங்க தயங்குவோம். நீ நாளைக்கும் வரியான்னு கேக்குற பாரு. நீ பொழைச்சுப்ப, நீ நல்லா பொழைச்சுப்படா, நல்லா பொழைச்சுப்ப. இந்த வயசுல உனக்கு அத்தை பொண்ணு எல்லாம் கேக்குது. நடத்து நடத்து. பேசாம இவன் கிட்டயே நான் ஒரு டியூஷன் கிளாஸ் சேர்ந்துடலாம்னு நினைக்கிறேன். நடத்துடா நடத்து. நிலா, தூங்கலையா நீ இன்னும்?
இல்ல, ஓசன் தூங்க விட மாட்டான். பேசினே இருக்கான். வீட்டு போ.
அதை யார்கிட்ட சொல்றா பத்தியா இவ? அவரே முக்கால் மணி நேரம் பேசிட்டு தான் வர்றாரு. நீ வேற அவர்கிட்ட பேசிக்கிட்டு. சும்மா இருட வாய் வச்சுக்கிட்டு ஏன்டா இப்படி உயிரை வாங்குற? யாரு நான் உயிரை வாங்குறேன்? என்ன நீ தாண்டா இங்க புடிச்சு வச்சுக்கிட்டு ஏன் உயிரை வாங்கிட்டு கிடக்க? ஒண்ணு ரொம்பத்துக்கு உன்ன மச்சான், நான் எது பண்ணாலும் உன் நல்லதுக்கு தானே பண்ணுவேன். எது என் பொண்டாட்டியும் என்னையும் பிரிச்சு வைக்கிறதா? டேய், வாயில எதனா வந்துரும், அமைதியா இருந்துரு சொல்லிட்டேன். ஆமா டேய், சும்மாவே அவ யார் கூட என்ன சேர்த்து வச்சுதான்டா பேசுவா. இதுல நீ கன்ஃபார்ம் வேற பண்ணிருக்க போன பண்ணி. சும்மா இருந்தாலே அவ ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுவா. சலங்கைய வேற சேர்த்து கட்டி விட்டுருக்க. நைட்டு வேற வீட்டுக்கு போல, கன்ஃபார்ம் பண்ணிருப்பா. அப்பமே போயிருந்தாலும் போயிருப்பா கிளம்பி வீட்டை விட்டு. உன் கூட வந்து இங்க உட்காந்துகிட்டு இருக்க மத்தியா, என் புத்தி செருப்பாலேயே அடிக்கணும்டா. ஐயோ கடவுளே, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். எது அவ என்ன விட்டு போறத நீ பாப்ப, அதானே அதுதானே? வாயை முடிக்கிட்டு இருந்துரு சொல்லிட்டேன். ரோஷன், ஏன் அவளை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்க நீ?
நிலா அவ இங்க இருக்க சொன்னா இருக்க மாட்டேன்னு சொல்றா. அதான் கார் தர இருன்னு சொன்ன வேண்டான்னு சொல்றா.
நீ காரை தரேன்னு சொல்லக்கூடாது. நீ காரை வச்சுக்கோ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம்னு சொன்னா அவ ஓகே சொல்லுவா. தரேன்னு மட்டும் சொன்னா தந்துடணும், அப்பதானே அவ சமாதானமாவா.
அப்படியா?
குட் ஃபாதர் குட் சன். எப்படி கரெக்ட் பண்றதுக்கு ஐடியா கொடுக்காரு போல. வாயை மூடிட்டு சும்மா இரேண்டா. ரேஷ்மாக்கா, கையில ஏதோ மினுக்கிற மாதிரி இருக்கு சிக்கு சிக்குன்னு. ம், என்னதுக்கா கண்ணுல கூசுது? ம், புதுசா ரிங்கு ப்ரொபோசல் சீன் நடந்த மாதிரி இருந்துச்சு, என்னது இது?
கையில ஏற்கனவே இருக்கதான் செஞ்சுச்சு, உனக்கு என்ன பிரச்சனை?
இல்லக்கா, முட்டி போட்டு ப்ரொபோசல்லாம் நடந்த மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
டேய் ஃப்ராடு, செட்டி பாத்தியாடா? வெக்கமா இல்ல உனக்கு? ஆ?
சே, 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 சே. நான் ஏன் எட்டி பார்க்க போறேன்? நான்லாம் எட்டி பார்க்கலப்பா. திரும்பி பார்த்தேன், அப்ப தெரிஞ்சிச்சு, அதுதான் கேட்டேன். வேற எதுவும்லாம் நான் கேட்கலப்பா. ப்ரொபோசல் டைலாக்ல பயங்கரமா இருந்துச்சு புள்ளியே. எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆதி வந்தன் வச்சுக்கோ, அடி வாங்குவ சொல்லிட்டேன். போய் தூங்குடா போடா. ரோஷன், நீ போய் தூங்கு. நீங்க நிலாவை கூட்டிட்டு போங்க, நேரமாச்சு.
ஆ சரி. ரகு, கார் எடுத்துட்டு போறேன், காலையில எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன்.
ஓகே, அதான் சொன்னீங்களே. எடுத்துட்டு போங்க, பிரச்சனை இல்ல. கார் கீ சோஃபால கீழே தான் இருக்கு, எடுத்துக்கோங்க. ஓகே ரகு. அப்போ உண்மையாவே நிலாவை கூட்டிட்டு போறதுக்காண்டி தான் வந்திருக்கீங்க, அப்படிதானே? ஆமா. பின்ன வேற என்ன சந்தேகம் உனக்கு? வேற எதுல சந்தேகம் இருக்கா என்ன? சே சே, சே, சே. எனக்கு சந்தேகம்லாம் இல்ல, கன்ஃபார்மே தான்.
ஆதி வந்தேன்னு வச்சுக்கோ, அடி வாங்கவ சொல்லிட்டேன். என்ன? ஆ? ரோஷன் நீ வா, நம்ம போய் தூங்குவோம். நீங்க நிலாவை கூட்டிட்டு போங்க.
சரி சரி, பாய். போயிட்டு வரேன்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுங்க, சரிங்களா? ம் பை.
காலையில வருவேன்.
ம்.
அது கார் திருப்பி தரணும்ல, அதுக்காண்டி. ஆமா ஆமா ஆமா, கார் கொடுக்கறதுக்காண்டி மட்டும்தான் வராரு, அப்படிதானே? நம்பிட்டோம் நம்பிட்டோம். ரகு நீ நம்பிட்டு தானே? திருப்பி தரணும்ல, கார் எடுத்துட்டு போறல்ல. ஆமா ஆமா ஆமா. திருப்பி தந்துதானே ஆகணும். சரி சரி சரி. அது நீங்க டைரக்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூட எடுத்துட்டு வந்து தரலாமே. ஹாஸ்பிட்டலுக்கு ரூட் எதுனா மறந்துட்டோம் இல்ல ரூட் தெரியாதா? இல்ல வீட்டுக்கு தான் வந்து தரணும்னு எதனா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரகு நீ எதனா போட்டிருக்கியா என்ன? சே சே, நானும் அப்படி சொல்லவே இல்லையே வீட்டுக்கு தான் எடுத்துட்டு வந்து தரணும்னு. ஹாஸ்பிட்டலுக்கும் எடுத்துட்டு வந்து தரலாம், பிரச்சனை இல்ல. சொல்லப்போனா ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தா எனக்கு ஓகே தான்ப்பா. அப்புறம் என்ன, ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு வந்து தந்துருவாரு. அப்படிதானே? ஓகே தானே உங்களுக்கு? இல்ல ஆதி, நானு எனக்கு அது நைட் ஷிஃப்ட். ஸோ நைட் ஷிஃப்ட்னா இன்னும் வசதியே. காலையில கார் எடுத்துட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல நிறுத்திட்டு அப்படியே நீங்க வீட்டுக்கு போயிட்டு இன்னும் நல்லா இருக்கும்ல. இல்ல இல்ல இல்ல, வீட்டுக்கு தான் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். எங்க இருந்து எடுத்துட்டு போறோமோ அங்க இருந்து தானே எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். என்ன ரேஷ்மா? அப்படியாக்கா, புது ரூல்ஸா?
ஷாரு எப்படி போங்க, இங்க நின்னுகிட்டு இருந்தான்னா அவன் ஏன் உயிரை தான் வாங்குவான். நான் போறேன். ரோஷன் வா.
நிலா சொல்லு ரோஷன், நீ நாளைக்கு அப்பா கார் எடுத்து வருவாங்கல்ல, அப்போ நீயும் வரியா? நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கும் ஜாலியா சொய் சொய் கார் விளையாடுவோம். இன்னைக்கு ஜாலியா விளையாடணும்னா அது மாதிரி நம்ம நாளைக்கும் கார் விளையாடலாம்ல.
யார் வேணா எப்படி வேணா போங்க, ஆனா எனக்கு என் பிரச்சனை தான் முக்கியம். அப்படிதானே ரோஷன்? போடு போடு, நல்லா விட்டு போடு. உனக்கு என்னடா பிரச்சனை? அவன் என்னமோ பண்றான். இந்த வயசுல இவ்வளவு விவரமா இருக்கான் பத்தியா? நாளைக்கு அவர் வருவாரு, நீயும் கூட சேர்ந்து வான்றானே. இவன் முளைச்சு இன்னும் 3 இலை விடல, நாளைக்கு இவன் எவ்வளவு பெரிய ஆளாவான். இவனெல்லாம் இப்பவுமே மண்டையில கொட்டி வளர்க்கணும். டேய் டேய்,
பார்த்து போய் வா. Bye, see you, miss you.
அடாங்க, பாத்து போ, see you miss யூவான். விட்டா லவ் யூவே சொல்லிருவான் போல. டேய் டேய், அவன் காது கேட்காதுடா, அமைதியா இருடா. சொன்ன மாதிரி இவ்வளவு நேரம் ஒருத்தன் கத்திக்கிட்டு கிடக்கேன், திரும்பி பாக்குறானா பாருடா. ஏம்மா நீ எந்தி போமா, அப்பதான் அவன் திரும்பி பாப்பான் என்ன.
Bye Nila, bye.
Miss you, miss you.
என்னென்ன பேச்சு பேசுறான் பாரு, மிஸ் யூவான் இந்த வயசுலயே. ரோஷன், நேரமாச்சுல, மணி 11 மணிக்கு மேலாச்சு. போ, போய் தூங்கு. மணி 10 மணிக்கெல்லாம் தூங்கிடுவ. இன்னைக்கு அவ இருந்ததுனால இவ்ளோ நேரம் ஆயிட்டு. அடி வாங்காத, உன் அம்மா வந்து அடிப்பா. போய் தூங்கு போ, சரியா? ம்.
ஆ ம், சரி மாமா, தூங்க. மாமா.
ம், சொல்லு.
நாளைக்கு பாபிதா வாங்கிந்தாங்க.
எதுக்கு? அவளுக்கு கொடுத்து கரெக்ட் பண்றதுக்கு, அப்படிதானே? சரி மாமா வாங்கிட்டு வரேன், நீ போய் தூங்கு, சரியா?
ம், சரி.
நான் கூட இவனை சாதாரண ஆளதான் நினைச்சேன். மவன் ஒரு தினுசா தான் அலையறான். சரி படுத்து தூங்கு. நீ எங்க போற? தூங்குறதுக்கு வேற எங்க போவாங்க? அப்புறம் என்ன மட்டும் இங்க தூங்க வச்சுட்டு நீ மட்டும் உள்ள போலாம் நினைக்கிறியா? மவனை மரியாதை கெட்டுரும், இங்கே தூங்கு. டேய், என் பொண்டாட்டி மாசமா இருக்காடா, பயந்துருவா, கூட தான் படுக்கணும். அப்புறம் வேற எதுனா கதை சொல்ல, மவனை கொன்னுருவேன். சரி உள்ள போய் பார்த்துட்டு வரேன். நீ ஒன்னும் கிளிக்க தேவையில்ல, இங்கே தான் தூங்கணும் ரெண்டு பேரும். சரிடா, சும்மா தான் சொன்ன உள்ள போறேன்னு. போய் தலைகணி பெட்ஷீட்டே எடுத்துட்டு வரேன். போயிட்டு வருவியா? வருவேன்டா, நம்பு. சரி போயிட்டு வா போ. அம்போன்னு விட்டுட்டு போயிட்டான். வருவானா? வந்துதானே ஆகணும். டேய் மரியாதையா வந்துரு சொல்லிட்டேன். ஜெனி, ஜெனி குட்டி, சாரிடி, சத்தியமா எனக்கு தெரியாது நீ சர்ப்ரைஸ் பண்ண போற அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் வீட்லயே இருந்திருப்பேன். ஃபுல்லா லீவ் போட்டு. நீ லீவ் போட்டிருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நான் வீட்லயே இருந்திருப்பேன். நீ தான் சொல்லவே இல்லை. அப்ப எப்படி? அது ஃபர்ஸ்ட் வாட்டி வெளியே ஆஃபீஸ்ல ட்ரீட் கேட்டாங்களா, அதான் செல்லம். சாரிடி செல்லக்குட்டி. ஜெனி, ஜெனி, இந்த ட்ரெஸ்ல அழகா இருக்க சொல்லுமே. ஓய், எவ்வளவு நேரம் கெஞ்சுறான், என்ன நீ இவ்வளவு கோவமா இருக்க? பாத்ரே பையனை இப்பெல்லாம் கெஞ்ச விடலாமா என்ன சொல்லு? இங்க பாரு, கெஞ்ச விடாத சொல்லிட்டேன். அப்புறமா நடக்க போறதுக்கு நான் பொறுப்பாக்க மாட்டேன், பாத்துக்கோ. ஆமா,
உன்கிட்ட எனக்கு பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, போ. நான் உன்கிட்ட பேசுற மாதிரி எதுவுமே இல்லை, போன்னு சொன்னேன். அப்படியே கதவை சாத்திட்டு அப்படியே வெளியே போயிடணும். ஆமா, சும்மா ஜெனி ஜெனி நீட்டு இப்படி பேசி பேசி ஏமாத்துற வேலை என்கிட்ட வேண்டாம் சொல்லிட்டேன். இல்லை சர்ப்ரைஸ்னா சொல்லிட்டு தான் பண்ணுவாங்களாடா லூசு. பர்த்டேனா வீட்டில் இருக்கணும்னு தெரியாது உனக்கு? போடா.
கோவப்படும் போது இன்னும் அழகா இருக்குடி.
ஆ ஆமாம்மா, இப்பெல்லாம் இப்படிதான் சொல்லுவேன். போயிரு, மரியாதையா சொல்லிட்டேன், போன்னு சொன்னேன்.
ஜெனி, சரி, உன் கோவத்தை தணிக்கிற மாதிரி நான் வேணா உனக்கு ஒண்ணு தரட்டா? ம், உனக்கு நான் தந்தான்னு வச்சுக்கியா, மொத்த கோவமும் சரியாயிடும். தரட்டா? ம், சாரிடி, தெரியாம பண்ணிட்டேன்.
ஒன்றும் தேவையில்ல.
பர்த்டே பையனை இவ்வளோ கெஞ்ச விடலாமா? ம்,
போயிரு அமைதியா. பர்த்டே பையனா பர்த்டே எவ்வளோ பிளான் பண்ண தெரியுமா? மொத்தம் சொதப்பிட்டு.
உன்னை பார்த்த உடனே பலார் பலார்னு அடிக்கணும்னு தான் தோணுச்சு. பாத்துறேன்னு சொல்லிட்டு தான் விடுறேன். பாத்திரம் முடியிற டைம். என்னென்னலாம் பிளான் பண்ண தெரியுமா? ஏன்டா இப்படி சொதப்புன? போடா, உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு. என்ன சொல்லணும், அவன் என் பொண்டாட்டி அப்படி இப்படின்னு தாங்குறாங்க. நீ ஒரே வேலை வேலை வேலை. கல்யாணம் ஆன கொஞ்ச நாள் தான் பின்னாடி அலைஞ்ச, அதுக்கப்புறம் இப்படி கண்டுக்கிறதே இல்ல. போ ஃபிட்ரா, உன் மேல நான் கோவமா இருக்கேன்.
சரி பரவாயில்ல இரு, தப்பில்ல.
சிரிக்காத, சிரிச்சு சிரிச்சு தான் ஏமாத்துற. இந்த மூஞ்சில என்னதான் இருக்குன்னு தெரியல. நானும் ஒரு ஒரு நேரமும் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கேன். மரியாதை போய் சொல்லிட்டேன். போடா.
ஏமாந்துட்டியா? ஏமாந்தா கல்யாணம் பண்ண? அச்சோ, ஒண்ணும் தெரியாத பச்சை பிள்ளை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டேனோ. சாரி.
ஆ சாரி சொன்னா சரியா போயிருமா?
ஏண்டி ஏண்டி இவ்ளோ கூப்பிடுற கோவக்காரி? 2 நாள் முன்னாடி கூட உன்னை பாக்குறக்காண்டி உன்னை மிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வரல. உன்னை ஏதோ நான் ரொம்ப அலைய வைக்கிற மாதிரி பேசுற. ஓய், சொல்லப்போனா நீதான் இப்ப பாரு night shift night shift night ஷிஃப்ட்னு போயிடுற. புருஷன் கூட இருக்க வேண்டிய டைம்ல எல்லாம் நைட் ஷிஃப்ட். நான் தாண்டி உன் மேல கூப்பிடணும்.
ஓ, கோவம்லாம் படுவீங்களா அப்ப என் மேல? சரி சரி, கோவப்படுங்க கோவப்படுங்க கோவப்படுங்க.
கோவக்காரி.
யாரு நான் கோவக்காரி? ம்
சரி, என்ன சர்ப்ரைஸ் வச்சிருந்தேன் எனக்கு?
ம் ஒன்றும் இல்லை.
ப்ளீஸ் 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 செல்லுல சொல்லுடி.
சொல்ல முடியாது. சர்ப்ரைஸ் அடுத்த வருஷம் தான். போ. நீ ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்த, சரி ஓகே அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணேன். ஆனா இல்ல இல்ல, உன்னால நம்பவே கூடாதுன்னு இப்பதான் புரியுது. முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல மாட்டேன்.
ஏ செல்லுல, ப்ளீஸ் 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 செல்லுல சொல்லுடி.
முடியவே முடியாது, சொல்லவே மாட்டேன். போ. உனக்கு கிஃப்ட்டும் இல்லை, சர்ப்ரைஸும் இல்லை, எதுவுமே இல்லை.
நீ ஏன் சொல்லல என்ன? நானா கண்டுபிடிப்பேன். இந்த ரூம்குள்ள தானே ஏதாச்சும் ஒளிச்சு வச்சிருப்ப. இந்த ரூம்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கிறத கண்டுபிடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் இல்ல, ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன்.
ஓ சரி, கண்டுபிடி பாப்போம்.
அவ்வளோ நம்பிக்கையா என் மேல கண்டுபிடிக்க மாட்டேன்னு?
இப்ப சொல்றேன், உன்னால கண்டுபிடிக்க முடியாது.
அப்படி என்னடி ஒளிச்சு வச்சிருக்க? கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஷர்ட், ரிங்கு, ஷூஸ் அந்த மாதிரியா?
ஆ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
அப்புறம் வேற என்னடி கிஃப்ட்? ப்ளீஸ் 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 என்னன்னு சொல்லு. பர்த்டே முடியும் இன்னொரு 10 நிமிஷம் தான் இருக்கு, அதுக்குள்ளேயே கொடுத்துரு, நான் சர்ப்ரைஸ் ஆயிடுறேன், பிரச்சனை இல்லை.
அப்படியெல்லாம் தர முடியாது. தரணும்னா நீங்க அந்த டைம்க்கு வந்துருக்கணும். நீங்க லேட் பண்ணிட்டீங்க சார், தள்ளி போங்க. உங்களுக்கு கிஃப்ட்லாம் எதுவுமே இல்லை. ஆமா.
சரி ஓகே. பர்த்டேவை வேணா நாளைக்கு செலிப்ரேட் பண்ணுவோம். நாளைக்கு தான் என் பர்த்டே. ஓகே, நாளைக்கு சர்ப்ரைஸ் கொடு, நானும் வாங்கிக்கிறேன்.
ஆமா ஆமா, தினமும் லீவ் போடுறதுக்கு உங்க அப்பா தானே அந்த ஹாஸ்பிட்டலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தினமும் லீவ் தருவாங்க. இருங்க, இன்னைக்கு ஒரு நாள் லீவ் தரதே பெரிய விஷயம். அதுவும் ரகு சாரும் இல்ல, ஆதியும் இல்ல, ரேஷ்மா மேமும் இல்ல, தெரியுமா? எவ்வளவு பெரிய விஷயம், யாருமே இல்லாம எனக்கு லீவ் தரதெல்லாம். போடா, நாளைக்கெல்லாம் லீவ் கேட்டா கண்டிப்பா தரவே மாட்டாங்க. நாளைக்கெல்லாம் என்னால லீவும் போட முடியாது. சர்ப்ரைஸ் என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். உனக்கு இல்லவும் இல்ல, இல்ல, அவ்வளவுதான், போ.
ப்ளீஸ் டி, கெஞ்ச வைக்காத.
பர்த்டே பையன் பாவம் இல்லையா, கொடுத்துரு.
தர முடியாதுன்னா தர முடியாதுதான், அவ்வளவுதான். எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன். விட்றா பைத்தியக்காரன்.
ஏய்
ஏயும் இல்ல பியும் இல்ல சியும் இல்ல, போ.
என்னடி இவ்ளோ கூப்பிடுறா?
நீ பண்ண வேலைக்கு உன்னை அப்படி கொன்னு இருக்கணும். போ.
ப்ளீஸ் ப்ளீஸ், சாரி, தெரியாம பண்ணிட்டேன். என்ன பார்த்தா பாவமா இல்லையாடி?
ஃப்ராடு, நல்லா ஏமாத்துற என்ன?
இல்ல இல்ல இல்ல, ஏமாத்தல ஏமாத்தல.
சொல்றேன்.
சொல்லு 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 சொல்லு.
ரெண்டு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருந்தேன். செகண்ட் ஒன் வந்து சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ஒன் சொல்றேன்.
ரெண்டு சர்ப்ரைஸா? சரி, ஃபர்ஸ்ட் ஒன் இப்ப சொல்லு, செகண்ட் ஒன் எப்படி வாங்கணும்னு எனக்கும் தெரியும், சொல்லு.
அது ரெபேக்காவும் ரோகனும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
ரெபேக்கா வந்தாளா? எங்க?
ஆமா சார், 11:30 மணிக்கு வருவீங்க, அது வரைக்கும் இருப்பா. போடா பைத்தியம். 10 மணிக்கு கிளம்பிட்டான், டைம் ஆயிட்டுன்னு சொல்லி. கூட என் தம்பி ரோகனும் வந்தான். இன்னைக்கு இன்ட்ரோ பண்ணலாம்னு நினைச்சேன். எவ்வளவு ஆசையா வர வச்சேன் தெரியுமா? செம மூட் ஆஃப்ல ரெண்டு பேரும் போயிட்டாங்க. போடா. ஏன்டா இப்படி சொதப்புற எல்லாத்தையும்?
ஏய், உன் தம்பியை மீட் பண்ணி நான் என்னடி பண்ண போறேன்? சரி, சர்ப்ரைஸ் ஆயிட்டேன். செகண்ட் ஒன் என்னது?
ஆசை தோசை ஆளை பாரு, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஆமா, என்ன இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சல, அப்ப நீயும் வெயிட் பண்ண, தப்பில்ல. எனக்கு தூக்கம் வருது, பை.
<laughs> சொல்லுடி.
முடியவே முடியாது, பை, நான் தூங்கணும்.
ஏய், அப்போ சொல்ல மாட்டியா? என்ன பார்த்தா உனக்கு பாவமாவே தெரியலையாடி, ஆசை பொண்டாட்டியே. ம் ம் பர்த்டே முடிய இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கு. இப்ப கூட சொல்லலாம், தப்பில்ல. நான் சர்ப்ரைஸ் ஆயிருவேன்.
என்ன வெயிட் பண்ண வச்சல, அப்போ ஒண்ணுமே இல்ல, அதுதான் உனக்கு சர்ப்ரைஸ். என்ன போ.
சரி, சர்ப்ரைஸ் எதுவும் வேண்டாம். மத்தது
நான் இன்னைக்கு அத்தை ரூம்ல தூங்க போறேன். அத்தைக்கு லைட்டா உடம்பு சரியில்லை, பை.
அத்தை ரூம்ல தூங்க போறியா? ஏய் ஏய், ஜெனிஃபர் ஜெனிஃபர் ஜெனிஃபர். வேற வழி, எப்பயும் போல தலைகணை கட்டி பிடிச்சு தூங்குவோம். போயிட்டான்.